கல்லூரி மாணவர்கள் கிரிக்கெட் விளையாட ஏதுவாக மின் விளக்குகளுடன் கூடிய புதிய கிரிக்கெட் மைதானத்தை தமிழக கிரிக்கெட் சங்க தலைவர் அசோக் சிகாமணி திறந்து வைத்தார். சென்னை சோழிங்கநல்லூர் அடுத்த செம்மஞ்சேரி பகுதியில் உள்ள JPR தனியார் பல்கலைக்கழகத்தில் கிரிக்கெட் மைதானம் முன்னதாக இயங்கி வந்தது. இந்த மைதானம் இரவு நேரத்திலும் இயங்கும் வகையில் மாணவ மாணவிகள் விளையாட்டு பயிற்சிகள் மேற்கொள்ள மின் விளக்குகள், வலைப்பயிற்சி கூடங்கள் ஆகியவற்றை ERS எனும் கிரிக்கெட் கிளப் மூலம் பசுமையான புல்தரை மைதானம் தயார் செய்யப்பட்டு மாணவ மாணவிகளுக்கு தயார் செய்யப்பட்ட நிலையில் இந்த புதிய மைதானத்தை தமிழ்நாடு கிரிக்கெட் சங்க தலைவர் அசோக் சிகாமணி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து கிரிக்கெட் விளையாடினார். உடன் JPR கல்வி குழுமத்தின் தலைவர் ரெஜினா மரியானா மற்றும் JPR cricket association உறுப்பினர்கள் உடன் இருந்தனர். அசோக் சிகாமணி NCC மாணவர்கள் பரேட் அணிவகுப்பு நடத்தி வரவேற்பு அளித்தனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய அசோக் சிகாமணி 1993ஆம் காலகட்டத்தில் JPR கல்லூரியில் இன்ஜினியரிங் படித்ததாகவும் மீண்டும் மருத்துவம் படிப்பதற்காக இன்ஜினியரிங் படிப்பை கைவிட்டதாகவும் கூறினார். மேலும் விளையாட்டில் முதன்மையாக வெற்றி பெற கடுமையாக உழைக்க வேண்டும் என்றும் இளமை காலம் பொன் போன்றது எனவும் கூறினார். மைதான திறப்பு நிகழ்வின் போது அரை மணி நேரம் வான வேடிக்கையில் மைதானம் முழுக்க மின்னியது குறிப்பிடத்தக்கது.
சார், நீங்கள் கொஞ்சம் இப்படி வந்துருங்க. நம்ம கிட்ட வந்துருங்க. ஓகே.
ஆ, ரெடி மேம். கொஞ்சம் கீழே இருக்குங்க.
போலாம், சூப்பர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு JPR university turf court open பண்ணியிருக்கோம். திரு அசோக் சிகாமணி அவர்கள் வந்து திறந்து வைத்தார். இது கிராஸ் ரூட் லெவல் கிரிக்கெட் வளர்க்குறதுக்காக எங்கள் ஸ்கூல் பசங்களை அப்படியே இந்த கிராஸ் ரூட் லெவலில் சேர்த்து அப்படியே யூனிவர்சிட்டியில் விளையாடுறதுக்கு நாங்கள் தயார்படுத்திட்டு இருக்கோம். அண்ட் உங்களோட சப்போர்ட் இந்த கிராஸ் ரூட் லெவல் கிரிக்கெட்டுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அண்ட் உங்கள் ஒன் மினிட்.
பரவாயில்ல, பரவாயில்ல.